aracialambi சேனலுக்கு தொடர்ந்து பார்த்து ஆதரவு தர அனைவருக்கும் நன்றி. கரூர் இந்த சோகம் வந்து இதை பற்றி பதிவு பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். ஏன்னா ஒரு மிகப்பெரிய துக்கத்தை வந்து நம்ம கமெண்ட் விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக போடாமல் இருந்தேன். ஆனால் இதை பற்றி வர பொய் செய்திகளும் அவதூறுகளும் தான் இந்த பதிவை போட வச்சுது. இந்த வருஷத்தில் இது நாலாவது இந்த மாதிரி மக்கள் நெரிசல்னால மக்கள் இறக்குற சம்பவம், துக்க சம்பவம் நடந்திருக்கு. முதல்ல பம்பாயில் நினச்சி ரயில்வே ஸ்டேஷனில், அடுத்து இந்த பிரக்யராஜ் இந்த கும்பமேளா நடந்துச்சு இல்லையா வடநாட்டில், அங்கேயும் நடந்தது. அப்புறம் ரீசெண்டாக வந்து பெங்களூரில் வந்து அந்த IPL team ஜெயிச்சதுக்காக ஊர்வலம் வந்தாங்க பெங்களூர் அணி. அதில் ஒரு 11 பேர் இறந்தாங்க. இந்த மக்கள் நெரிசல்னால் இறக்குறது வந்து ஒரு தவறான சம்பவம் தான். அதுக்கு மக்களுடைய ஆர்வ கோளாறும் காரணம், பலவிதமான காரணமும் இருக்குது. இப்போ கரூர் விஷயத்துக்கு வருவோம். கரூர் விஷயத்தில் வந்து உண்மையை உள்ளபடி சொன்னால் ரொம்பவும் வேதனையாகவும் இருக்குது, வெக்கமாகவும் இருக்குது. அதுக்கு காரணம் இருக்குது, இப்போ சொல்லிடுறேன் என்னன்னு. நேற்று தேமுதிக தலைவர் பிரேமலதா ஆரம்பித்து அப்புறம் ஊடகத்தில் பல்வேறு சோசியல் மீடியாவில் பல பேர் பலவிதமான தவறான தகவல் பரப்புகிறாங்க. அது வந்து சரியாக தெரிஞ்சிக்காம ஒரு விஷயத்தை பரப்பி விட்றாங்க. இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் உள்ளே வரதுனால தான் இதாகிடுச்சு, கரண்ட் கட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி அரசு வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, இந்த குறுகலான இடத்த கொடுத்தாங்க, அப்படி இப்படின்னு பல விதத்தில் வந்து தவறை டைவெர்ட் பண்ணுறாங்க. இது வந்து என்ன ஏதுன்னு 3 நாளாக பார்த்துட்டு தெளிவாகவே அது இப்போ இந்த உண்மையான கருத்தை மட்டும் பதிவு பண்ணுறாங்க. முதல்ல வந்து தாவேக்காரங்க 4 இடத்துல கேட்டுக்கிறாங்க கரூரில். 4 இடமும் வந்து மோசமான மக்கள் கூடுற குறுகிய இடங்களே, அதை கொஞ்சமாவது சுமாராக இருக்கிற இடம் இந்த இடம் தானா. அதில் வந்து எடப்பாடி அவர்கள் ஒரு 4-5 நாள் முன்னாடி இதே இடத்துல மீட்டிங் நடத்திட்டு போயிருக்காரு. அது அவங்களுக்கு பழைய கட்சிக்காரங்க ஒழுங்காக பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ஆர்வ கோளாறுல சரியாக செய்யாமல் சொதப்பிட்டாங்க. இதுக்கு இடத்த தேர்வு பண்ணது தாவேக்காரங்க தான். அரசு கொடுத்துச்சின்னு சொல்கிறதுலாம் ரொம்ப தப்பு. பொதுவாகவே இதுக்கு மேலே அரசியல் கட்சி மீட்டிங் நடத்தினா டவுனை விட்டு வெளியே போய் நடத்த சொல்லுங்கள். டவுனில் முக்கியமாக கூடுற இடத்துல போட்டு எல்லோரும் பொழப்பையும் கெடுத்துட்டு அதில் வேறு கவர்மெண்ட்டை குறை சொல்லி திரும்புறது பல பிரச்சனை நடக்குது. அது இதில் மிக முக்கியமான தவறு எதுன்னா, விஜய் அவர்கள் வந்து நாமக்கலுக்கும் கரூருக்கும் வந்து கொடுத்த டைமே வேறு, அவர் வந்த பர்மிஷன் வாங்கின டைம் வேறு, வந்த டைம் வேறு. கரூருக்கு மதியானம் 12 மணிக்கு வர வேண்டியவர், ஆனால் வந்தது சாயந்தரம் 7 மணிக்கு வந்திருக்கிறார். நாமக்கலுக்கு காலை 8:45 பர்மிஷனு, அவர் சென்னையிலேருந்து 9 மணிக்கு தான் கிளம்பியிருக்கிறாரு. அவ்வளோ நாள் வந்து ஆர்வத்தில் வெடிகாலம் 5 மணிலேருந்தே மக்கள் கூட துவங்கியிருக்கிறாங்க. ஏன்னா சினிமா நோக்கு மோகம் கவர்ச்சி இந்த காலத்துலேயும் இன்னும் இருக்குதுன்னு நம்ம என்ன சொல்ல முடியும்? என்ன போய் பார்த்து என்ன, நம்மளை மாதிரி ஒரு மனுஷன் தான் விஜய். எல்லா சினிமா நடிகர்களுக்கும் இது பொருந்தும். ஏதோ ஆர்வம் இருக்கலாம், ஆனால் ஆர்வம் கோளாறாக இருக்கக்கூடாது. காலையிலேருந்து இரவு 7 வரைக்கும் மக்கள் உள்ளே மாட்டியிருந்துக்கிறாங்க. அங்கே என்ன இருக்குது, அவங்களுக்கு குடி தண்ணியோ சாப்பாடோ முறையாக கிடைக்கல. அது வெளியும் போக முடியல, பிளாக் ஆகிருக்கு. குறுகிய சந்து போக்க வர வெளியே போக வர சரியான இடம் இல்லை அது.
இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, கை குழந்தைங்களெல்லாம் கூட்டின்னு வந்துக்கிறாங்க. அவங்களாம் யார் என்ன சொல்கிறது? ஒரு தந்தை கத்துறாரு, மகனை இழந்த தந்தை, ஒரு 1.5-2 வயசு குழந்தை விஜய் பார்க்க அடம் பிடிச்சிச்சா? இந்த கூட்டத்துக்கு யாராவது கூட்டு வருவானா? கை குழந்தை கூட்டின்னு வந்தால் பொம்பளைங்க என்ன சொல்கிறது? அங்கே ஒரு அம்மா பேட்டி கொடுத்துச்சு, இது மாதிரி கூட்டத்தில் நிற்கிறியம்மா, உள்ளவாமா, தூரப்போமான்னு சொன்னால் சண்டைக்கு வந்தாங்களாம். உனக்கு என்ன, உன் வேலையை பாருங்கன்னாங்களாம். என்ன ஜனங்க இந்த ஜனங்க. இன்னொன்று வந்து மிக மோசமான ஒரு கலாச்சாரம் தமிழ்நாட்டில் பரவி வருது. அரசியல் கட்சிங்க நடத்துறது ஊருக்கு நடுவில் பொதுவான இடத்துல அடைச்சின்னு மீட்டிங் நடத்துகிறீங்க. அது காலையில் பர்மிஷன் வாங்கிட்டு ராத்திரி வரைக்கும் வந்து பிளாக் பண்ணி வைக்கிறீங்க. ஆம்புலன்ஸு முக்கியமான வண்டி அந்த பக்கம் போகக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? இப்போ ஒரு புது கலாச்சாரம், ஆனால் ஒன்று ஆம்புலன்ஸ் உள்ள வருது, ஆம்புலன்ஸ் உள்ள வருதுன்னா ரோட்டில் மீட்டிங் போட்டால் ஆம்புலன்ஸ் வராமல் போது வண்டிகள் வர வேற என்ன வரும்? அதுவும் இல்லாமல் இதில் விஜய் கட்சி அந்த பேனரு போட்டா போட்டு அந்த கொடியெல்லாம் கட்டி அந்த கட்சிக்காரங்கள ஒரு 2-3 வண்டி எடுத்து வந்துக்கிறாங்க. இது ஏதோ அரசு எடுத்து வந்து உள்ளே விட்டதா சொல்லிக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் வந்து காலை மத்தியானத்து பக்கமே நிறைய பேர் மயக்கடிச்சு விட ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் வந்து வந்து பிக்கப் பண்ணி போயிருக்குது. விஜய் பேசும்போதே ஒரு 4-5 பேர் வந்து ஆம்புலன்ஸ் பிக்கப் பண்ணி போகுது. உடம்பு சரியில்லை ஃபோன் போட்டால் பாவம் அந்த ஜனங்க, அந்த ஆட்கள் வந்து கடமைக்காக உள்ளே வந்து உயிரை காப்பாற்றினா அந்த ஆம்புலன்ஸை கேவலமாக பேசுகிற புத்தி என்ன சொல்கிறது? அந்த டிரைவருங்க பேசுகிறாங்க, அடிச்சிருக்கிறாங்க, பர்செல்லாம் பிடுங்கிருக்கிறாங்க, ஏடிஎம் கார்டு பிடுங்கிருக்கிறாங்க. இது உயிரை காப்பாற்ற வர்றதுக்கு இது ஒரு தண்டனையா? இதுக்கு மேலே ஆம்புலன்ஸ்காரன் வரமாட்டேன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? இன்னொன்று, இந்த மீட்டிங் நடக்கிற இடத்துலலாம் தமிழ்நாட்டில் விஜய் கட்சியில் ஒரு நடக்குது. அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த முக்கியமான தெருவில் இருக்கிற கடைகளை உடைக்கிறது, மரங்களை உடைக்கிறது, ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த கரூரில் பேனர் கீனர் எல்லாத்தையும் உடச்சிட்டு போய்க்கிறாங்க. மேலே இந்த போர்டு கீடு ஹாஸ்பிட்டலில் உடச்சி போட்டு போய்க்கிறாங்க. இவங்களுக்கு இந்த உரிமை யார் கொடுத்தது? அந்த மீட்டிங் நடந்து முடிஞ்சிட்டு போனால் அந்த பேரிகார்ட்லேருந்து கம்பத்துலேருந்து லைட்லேருந்து ஒன்று இருக்கிறதுல அந்த ஏரியாவில். இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த கரண்ட் கட் பண்ணுறாங்கன்னு. போன முறை இவங்க தான் தாவேக்காரங்க கொடுத்த நோட்டீஸே காட்டினாங்க, எங்களுக்கு கரண்ட் கட் பண்ணுங்க, ஏன்னா கரண்ட் கம்பத்தில் ஏறி உட்காராங்க, எங்கெங்கேயோ ஏறி உட்காராங்க, போலீஸ் இறங்க சொன்னா இறங்குறது இல்லை, அந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த முறை என்ன கரண்ட் எப்படி கட் ஆயிருக்குன்னா, விஜய் பேசுறது பக்கத்து தூரத்தில் ஒரு ஜென்ரேட்டர் ரூம் வந்துருக்கு. அங்கே அந்த இடத்துல வந்து ஆட்கள் மேலே போய் உளுந்து உடஞ்சி ஒயர் கட் ஆகி மேலே செட் பண்ணியிருந்த அந்த ஃபோக்கஸ் லைட்டும் கட் ஆயிடுச்சு. வேறு எதுவும் கட் ஆகலைங்க. மற்றபடி அங்கே இருந்த மக்களே நீ பேட்டி கொடுக்குறாங்க, ஏரியாவில் கரண்ட் கட் ஆகலை, அவங்க செட் பண்ண அந்த ஜென்ரேட்டர் ரூம் உடஞ்சதுனால அவங்க போட்டு இந்த ஃபோக்கஸ் லைட் போயிடுச்சுனாங்க. இப்படி எதை திறந்தாலும் பொய் பேசி எந்த விஷயத்துலையுமே அரசியல் தானா என்ன இது பழக்கன்னே எனக்கு தெரியல. இன்னொன்று முக்கியமான காரணம், இவங்க விஜய் வந்தப்போ அங்கே பெரிய கூட்டம் இருந்திருக்கு. 10,000 பேர் வரதா தவெக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் 30,000 பேருக்கு மேலே கூடிக்கிறாங்க அந்த இடத்துல. இந்த ஜாலியன் வாலாபாக் சொல்லுவாங்களே, உள்ளே பூந்து வெளியே வராமல் ஏன்னா சுடு தள்ளாங்க, ஓட முடியாது போனாங்க, அந்த மாதிரி அந்த குறுகிய இடத்துல அது அவ்வளோ அதிகமான கூட்டம். இதில் விஜய் வரும்போது அவர் கூட ஒரு 4000 பேர் வந்துட்டுக்கிறாங்க வண்டியில், டூ வீலர் அது இதில் ஃபாலோ பண்ணி அவர் வந்து உள்ளே ஒரு கூட்டம் இருக்கா, விஜய் வந்தோடனே பார்க்கறதுக்கு எக்ஸ்ட்ரா கூட்டம் சேர, பின்னாடி வந்தவங்க விஜய் கூட வந்தவங்க 4000 5,000 சேர, அதுவும் இல்லாமல் விஜய் கிட்ட பார்க்கணும்னு ஆசைப்பட்டு மக்கள் வந்து தூரம் இருக்கிறவங்க நெருக்கி அடிச்சு பஸ்ஸு நெருக்கி வந்துடுறாங்க. இதில் என்ன ஆச்சுன்னா நாலா பக்கமும் நெரிசல், ஆளா ஆளியாக நாலா பக்கமும் நல்லாவே தெரியுது, டிவியில் கிளியராக தெரியுதுங்க, எல்லாமே ரெக்கார்டட் தான்.
அதில் வந்து பல நெரிசலை வந்து விஜயே வந்து பேசினுக்கும் போதே பாட்டில் தூக்கி போடுறாங்க, மயக்கடிச்சு கீழே விழுறாங்க, மக்கள் எல்லாம் மூச்சு திணறிக்கிறாங்க. ரொம்ப மோசமான ஒரு நிர்வாக சீர்கேடு தான் அது. அது இவங்க கட்சியில் தாவேக்கால வந்து இளைஞர் அணின்னு ஒன்று உருவாக்கி யூனிஃபார்ம் கொடுத்து அவங்க கைட் பண்ணி இந்த நெரிசலை மக்களுக்கு போகிறதுக்கு வரதுனா வழி உண்டாக்கி எதையாவது ஒன்று செய்யணும். கூட்டத்தை காட்டணும்னு சொல்லி சொல்லி இந்த மாதிரி எந்த ஏற்பாடும் பண்ணாமல் பல உயிர்களை பலி கொடுத்துட்டு பழியை வேற வேற போடுறாங்க. அது முக்கியமான குற்றச்சாட்டு, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலையாம். ஒரு யூடியூபர் வந்து கேமரா எடுத்துக்கிறாருங்க. 5 கூட்டத்தை வந்து விஜய் வரும்போது எடுத்துக்கிறாங்க. 5 அடிக்கு ஒரு போலீஸ் நிற்கிறாங்க, மக்களை பிடிச்சி நிற்க வச்சு நிற்கிறாங்க. விஜய் வந்தோடனே போலீஸ் மீறி குச்சி எல்லாம் ஒரே கூட்டம், க்ரௌடு ஓடுது. போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, அது ஓர வஞ்சனம்னு சொல்லி நாக்கள் நரம்பு இல்லாமல் சில எதிர்கட்சிங்க பேசுகிறாங்க. அந்த வீடியோ தான் சாட்சி. 5 அடிக்கு 5 அடிக்கு ஒரு போலீஸ் இருந்துக்கிறாங்க. அவங்க மக்களை நிற்க வச்சது விஜய் பார்த்தா கட்டுப்படுத்த முடியல, எல்லாம் தள்ளி விட்டு ஓடி இருக்கிறாங்க. அதுவும் ரெக்கார்டட். இப்போ பக்கத்து ஸ்டேட்டில் அந்த ஆந்திரா நடிகர் இதில் சினிமாவுக்கு போய் தேட்டருக்கு போய் ஒரு அம்மா இறந்ததுக்கு அவரை பிடிச்சி உள்ளே போட்டாங்க. இப்போ இவர் தூக்கி உள்ளே கூட போடல, கண்ணியமாக தான் நடந்துக்கிறாங்க அந்த கவர்மெண்ட்டில். ஆனால் இவங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணுமா, அதுவும் இல்லாமல் ரெக்கார்டெல்லாம் அழைக்கக்கூடாதான், என்னமோ இவங்க தப்பு பண்ணிவிட்டு அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அரசியல் இப்போ தரந்தாழ்ந்து போய் இவ்வளோ ஒரு பேரிடரில் கூடவா பொய் பேசுவீங்க, துக்கமான மக்களை திசை திருப்புற அரசியலாக பேசுவீங்க, எல்லாத்துலேயும் குறை தானா? இது யார் குற்றவாளியோ அவங்கள காட்டணும். இது தவறான, மிக மிக தவறானது. நடந்த 41 உயிர் பலியானது ஒரு கொடுமைனா மக்கள் அதுக்கு ஏதாவது ஊடகங்களில் சில பேர் பேசுகிற பொய் குற்றச்சாட்டு அதை விட மோசமாக இருக்குது. விஜய் அவர்கள் வந்து குறித்த நேரத்துக்கு வரணுங்க. அவர் எம்ஜிஆர் எல்லாம் ஒரு காலத்தில் வந்தது. சாயந்தரம் 6 மணிக்கு வராருன்னா விடிகால 6 மணிக்கு வருவார் எம்ஜிஆர். பெரிய தலைவர்கள்லாம் அந்த மாதிரி உண்டு. ஏன்னா அவங்க சுற்றுப்பயணம், தேர்தல் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறவங்க. அதில் ஒவ்வொரு ஊரும் லேட்டாகவும் வழியில் ரோட்டில் அங்கங்கே நிறுத்துவாங்க, வழி விட மாட்டாங்க. அதனால் வந்து நேரம் தவறி தவறி வருவாங்க. அது தேர்தல் கால சுற்றுப்பயணம். இது தேர்தல் காலமா? நீங்கள் வர்றது நேராக கரூர் தானே வரீங்க, கரெக்ட் டைம் வர முடியாதா? மக்கள்லாம் அவ்வளோ கேவலமா? அவ்வளோ 10, ஏன்னா காலையில் 9 12 மணிக்கு வர வேண்டிய ராத்திரி 7 மணி வரைக்கும் காத்துக்கணுமா? அது என்ன விஷயம்? அது அத்தனை பேர் காத்து நிற்கிறாங்க, அவங்கள சொல்லணும். இது வந்து அவர் தான் குறித்த நேரத்துக்கு வரணும். நடக்கிறது வந்து டவுனுக்குள்ளே முக்கியமான இடத்துல, அந்த நேரத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது இல்லையா? இதுக்கு மேலே கண்ட்ரோலாக கோர்ட்டில் கூட சொல்லிடணும். ஊருக்கு வெளியே கூட்டம் போடுங்க, என்ன பண்ணிக்கோங்க. ஊருக்குள்ளே நடத்தினா வண்டி வரும் போகும் வரும், வழி விட்டு தான் நடத்தணும். அது மாதிரி ஆம்புலன்ஸை உடைக்கிறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறது கேவலமான செயல்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்கணும். ஒருத்தர் விளையாட்டாக சொன்னார், சனிக்கிழமை நடத்துகிறேன், சனிக்கிழமை கூட்டத்தை நடத்துகிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் 7:30 கூட்டு வந்து விட்டார். அப்போவே எனக்கு தெரியும்னு சொன்னார் ஒருத்தர். அந்த மாதிரி தான் நடந்து போச்சு. கடைசியில் விஜயுடைய பயணம் இந்த மாதிரி தான் முடிய போகுது. சரி, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.